நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. உயிரை தந்ததால், உருவம் தந்ததால், உறவை தந்ததால் நன்றி இயேசுவே. வாழ்வை தந்ததால், வளமும் தந்ததால், வாழ வைப்பதால் நன்றி இயேசுவே. உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இண வைப்பதால், உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இணைய வைப்பதால், உந்தன் பாதையில் எந்தன் பாதங்கள் வழி நடக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, என்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். தாயுமானதால், தந்தையானதால், நண்பரானதால் நன்றி இயேசுவே. எந்த நாளிலும் என்னில் வாழ்ந்திடும் சொந்தமானதால் நன்றி இயேசுவே. மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், விடியல் நோக்கியே இந்த வாழ்வையே அர்ப்பணிக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை வேளையில் உங்களை வாழ்த்துகிறேன். நல்ல கர்த்தர் கொடுக்குற வசனம் என்ன அப்படின்னா, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 45ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளையெல்லாம் செவ்வைப்படுத்துவேன், அவனின் நகரத்தை கட்டி சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயமில்லாமலும் பரிதானம் இல்லாமலும் விடுதலையாக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளையெல்லாம் செவ்வைப்படுத்துவேன். அப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா, நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளெல்லாம் செவ்வைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறாரு. நீதியின்படி அவனை எழுப்பினேன் அப்படின்னா, அவர் தமக்கு எது நீதி என்று தெரிகிறதோ அந்த வழியாக அவனை நடத்தி கொண்டு செல்கிறார், அவன் வழிகளையும் செவ்வைப்படுத்துகிறார். அப்போ கோணலும் மாறுபாடுமான சந்ததி நடுவில் குடியிருக்கிற நம்மை அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவருடைய வழிகளில் நடக்கும்படியாக நம்மை எழுப்பி அவருடைய வழிகளெல்லாம் செவ்வைப்படுத்தி அதில் நம்மை நடக்க வைக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவன் என் நகரத்தை கட்டி சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயம் இல்லாமலும் பரிதானம் இல்லாமலும் விடுதலையாக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அப்போ நான் அவனை எழுப்பிட்டேன், அவன் பாதைகளை செவ்வைப்படுத்திட்டேன். அவன் முந்தி வந்து கோணலான வழியில் நடந்துட்டு இருந்தான், தூங்கிட்டு இருந்தான். நான் அவனை எழுப்பினேன், எழுப்பி அவனுடைய பாதைகள்லாம் செவ்வைப்படுத்திட்டேன். அவன் என்ன செய்வான் அப்படின்னா, எனக்காக நகரத்தை கட்டுவான், சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயம் இல்லாமலும் பரிதானம் இல்லாமலும் விடுதலையாக்குவான். அப்போ அவருடைய பிள்ளைகள், அவரை அறிந்த பிள்ளைகள் சும்மா இருக்க முடியாது. அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஆண்டோடைய ராஜ்யத்தை கட்டுவாங்க. அதான் அவன் நகரத்தை கட்டி சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயமில்லாமலும் பரிதானம் இல்லாமலும் விடுதலை ஆக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர். சிறைப்பட்டு போனன்னா பாவத்தினாலும் வியாதியினாலும் பலவித பிரச்சனையினாலும் பிசாசின் பிடியினாலும் சிக்குண்டவர்களை விடுதலையாக்குவான். எப்படி விடுதலையாக்குவான்? கிரயம் இல்லாமலும் பரிதானம் இல்லாமலும் இலவசமாக. கர்த்தர் நமக்கு கொடுத்த கிருபை அதுதான். நம்மை இலவசமாகத்தான் அவர் என்ன செய்தார், நம்மை மீட்டு கொண்டார். பாவங்களிலிருந்து சாபங்களிலிருந்து நம்மை மீட்டு கொண்டவர் தன்னுடைய சொந்த ரத்தத்தை கிரயமாக கொடுத்து மீட்டு கொண்டதுனால நமக்கு ரட்சிப்பு இலவசமாக கிடைக்குது. அதே இலவசத்தை நாமும் மற்றவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றார். அதான் அவன் என் நகரத்தை கட்டுவான் அப்படிங்கிற. நகரம்னா ஆண்டோடைய ராஜ்யம், ஆண்டோடைய ராஜ்யத்தை கட்டுறது அப்படின்னா ஆண்டோடைய வசனத்தின் மேலே பிரியமுள்ள மக்களை எழுப்புவது, மக்களுக்கு ஆண்டோடைய வழிகளை காட்டுவது, அவருடைய வழிகள் நடக்கிற மக்களை உற்சாகப்படுத்துவது, இதுதான் அந்த வேலை, நகரத்தை கட்டுறது. அதே போல் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, சிறைப்பட்டு இருக்காங்களோ, விடுதலை இல்லாமல் தவிக்கிறாங்களோ, அவங்களுக்கு போய் சுவிசேஷத்தை சொல்லி அவங்களை விடுதலை ஆக்குவது தான் இந்த அவனுடைய வேலை. அதான் அவனை நான் எழுப்புதேன், நீதியின்படி அவனை எழுப்புனேன், அவன் வழிகளையெல்லாம் செவ்வையாக்குனேன், அதனால் அவன் இந்த மாதிரியான காரியங்களை என்ன செய்கிறான் அப்படிங்கிறார். பரிதானம் இல்லாமலும் கிரயம் இல்லாமலும் விடுதலையாக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அப்போ ஆண்டவர் தன்னுடைய வாயினாலேயே இதை சொல்றார். சேனைகளின் கர்த்தர் சொல்கிற இந்த காரியத்தை நாமும் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும்போது அவர் நம்மையும் நீதியின்படி எழுப்பியிருக்கிறாரு, நம்முடைய பாதைகளையும் செவ்வை பண்ணி இருக்கிறாரு. அப்போ நாம் என்ன செய்யணும்னா, அவருடைய ராஜ்யத்தை கட்டுகிற பிள்ளைகளாக, சிறைப்பட்டு போனவர்களை பரிதானம் இல்லாமலும் கிரயம் இல்லாமலும் விடுதலை ஆக்குகிற பிள்ளைகளாக நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் விரும்புகிறாரு. அப்படிப்பட்ட கிருபையை நாமும் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, என்னையும் நீர் எழுப்பினீங்க, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து என்னை எழுப்பினீங்க, நீதியின்படி எழுப்பினீங்க, என்னுடைய வழிகளெல்லாம் செவ்வைப்படுத்தினீங்க. நானும் என்ன செய்யணும், உம்முடைய வேலைகளை என்ன செய்யணும், செய்யணும். உம்முடைய வேலைகளை செய்து உமக்கென்று ஒரு ராஜ்யத்தை கட்டி சிறைப்பட்டு போனவர்களை நான் என்ன செய்யணும், விடுதலை ஆக்கணும், அவங்களுக்கு உம்முடைய வழியை நான் காட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். மலைகளெல்லாம் வழிகள் ஆக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். கலங்காதே திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. கலங்காதே திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதைகளை செவ்வையாக்குவார். அப்பா, எங்கள் நீதியின்படி எழுப்பி எங்களுடைய பாதையெல்லாம் செவ்வையாக்கினீங்களே, நாங்கள் ஆண்டவரே சும்மா இருக்கக்கூடாதுப்பா. உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாகவும் சிறைப்பட்டு போனவர்களை விடுதலை ஆக்குகிறவர்களாகவும் நாங்களும் மாறணும்ப்பா. உமக்கு பிரியமான வழிகளை நாங்கள் தெரிந்து கொள்ளணும். உம்முடைய பாரம் என்னன்னு நாங்களும் புரிஞ்சுக்கொள்ளணும். உம்முடைய இதயத்தை நாங்களும் புரிஞ்சுக்கொள்ளணும். ஆண்டவரே, புரிந்து உமக்காக செயல்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம்.